தோழர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு இடத்துல பேசுறது எனக்கு ஒரு பரவசமாக இருக்குது. இதை சொல்ல வேணும். சுத்தி சுத்தி சுப்பற்ற கொல்லேக்கே என்று சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்தில் ஒரு பழமொழி. ஒரே விதமான ஆட்களுக்குள்ள ஒரு காலத்தில் பரந்த அளவில் பேசுனது, பிறகெல்லாம் குறுகி சிறுத்து உலக எங்களோட சூழ்நிலையில் நாங்கள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள உரையாடுற ஆட்களாகத்தான் இருந்தோம். ஒரு காலம் இருந்தது, அது ஒரு நல்ல காலம். அந்த காலம் எனக்கு அது ஒரு காட்சியாக விரியுது. இந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையில் ஒரு உயர்ந்த தொப்பியோட அவர் உட்கார்ந்திருந்த காட்சி. அதை விட உவர்மலையில் இருந்த ஒரு விடுதி ஒன்றில் அன்றைக்கு மாகாண சபை உறுப்பினர்களாயிருந்த தமிழர்களும் தமிழ் முஸ்லீம் தோழர்கள் ஒன்றாக வாழ்ந்ததோ ஒன்னடி மண்ணடியா வாழ்ந்த ஒரு காட்சியும் அங்கே இருந்தது. தோழர் சேகு இஸ்ஸதீன், மக்கத்து சால்வை எழுதின SLM Hanifa, இதெல்லாம் இது ஒரு அமரத்துவமான காட்சி அந்த காலத்திலே. பிறகு தோழர் பத்மநாபா சென்னையில கொல்லப்பட்ட நேரத்தில் ஒரு கவிஞரும் எழுத்தாளருமா இருந்து மறைந்து போன எங்களுடைய தோழர் சிதம்பர பிள்ளை சிவகுமாரோடு எடுத்து அவர் தோழர் சேகு இஸ்ஸதீன் அவர்கள் வந்து மிக உடைந்த குரல்ல அவர் பேசி கொண்டிருந்தார். இப்ப ஒரு தோழர் சொன்னார், ஒவ்வொரு சமூகத்துக்கும் சில சித்தாண்டிகள் இருப்பார்கள் என்று. மார்ட்டின் லூதர் கிங்கோ, நெல்சன் மண்டேலாவோ சேயோ அரபாட்டோ தொடர் அரபாட்டோ இப்படி ஆட்கள் சமூகத்துக்குள்ள இந்த மாதிரி ஆட்கள் இருந்திருக்கு. சமூகத்தில் வழிகாட்டிகள் பிழைக்கணும் என்ற ஒரு அறிஞர் சொல்லுவார், மகாபுருஷன். மகாபுருஷன் என்பவன் ஏனையவரை விட துரதிருஷ்டியுடன் பார்ப்பவன். எனக்கு தெரியும், 80களோட நடுப்பகுதியில் அந்த முஸ்லீம்களுடைய தேசியம் எழுந்து வர்ற நேரத்திலே எனக்கு அந்த சூழல்ல வசிக்க எனக்கு முன்னுக்கு தெரிஞ்சது தோழர் சேகு இசாதின் பிம்பம் தான். அது வெவ்வேறு தலைவர்கள் வெவ்வேறு ஆளுமைகள் அதை கொண்டு போயிருக்கு. தேசியம் வந்த உடனே இப்ப ஒரு ஏடியா அந்த விளக்கம் இல்லாம பேசுற ஒரு விஷயம் இருக்குது. தேசியம், சுயநிர்ணய உரிமை என்ற சொற்கள் இந்த ஒரு சகோதரி பாடின கவிதையிலையும் சுயநிர்ணய உரிமை பற்றி சொல்லியிருந்தார், அவரும் தேசியத்தை பற்றி சொன்னார். ஒன்றும் தீண்டத்தகாத சொற்கள் அல்ல. ஆனா அதுகளை விளங்கி கொண்டிருக்கிற விதத்தில தான் எங்களோட சமூகத்துல பிரச்சனைகள் இருக்கு, எங்களுடைய சமூகங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு. தேசியம் எல்லா சமூகங்களுக்குள்ளேயும் இருக்கும், சிங்கள சமூகத்துக்குள்ளேயும் இருக்கும், முஸ்லீம் சமூகத்துக்குள்ளேயும் இருக்கும், தமிழர்களுக்குள்ளேயும் இருக்கும், வெவ்வேறு சமூகங்களுக்குள்ள அது இருக்கும். அது உலகத்திலே பொதுவாக இருக்கும். ஆனா அந்த தேசியத்தின் அது முற்போக்கான தேசியமா அல்லது பிற்போக்கான தேசியமான்றது தான் முக்கியம். தேசியம் மற்ற பிறருக்கு இடைஞ்சல் செய்வதாக அந்த தேசியம் இருக்கக்கூடாது. அந்த தேசியமே ஏதோ ஓரளவில் இருக்கு, அது எல்லா மனுஷர்கிட்டையும் இருக்கு. அது அந்த சமூகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சியோட சம்பந்தப்பட்டதோட அது இருக்கும், கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். எனக்கு நான் இங்க வந்து புதுசா பாய்க்க 80களோட முற்பகுதியில பனங்காடு அந்த பகுதியில வந்து சில கருத்தரங்கள், அந்த ஈழமாணவர் பொதுமன்றம் வந்து சில கருத்தரங்கள் வந்திருக்கிறோம். பெருமளவு முஸ்லீம் சகோதரிகள் கூட அதுல அந்த காலத்துல பங்கு பெற்றி இருக்கிறோம். அப்போ ஒரு விகல்பம் இல்லாத ஒரு அமரத்துவமான உறவு நிலை இருந்த காலம் 81. ஆனா இன்னைக்கு நான் வந்து பார்க்க கணக்கு விரிசல்கள், மிக துயரமான சம்பவங்கள், வெட்கப்பட வேண்டிய சம்பவங்கள், நாங்கள் வெட்கப்பட வேண்டிய சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுக்கு பிறகு, ஆனா ஒரு விஷயம் நாங்கள் பார்க்க புதுசா ஒரு மனுஷனா நான் வந்து இங்க பார்க்க ஒரு விஷயம் தெரியுது. முஸ்லீம் தேசியம் ஒரு பெரிய பாத்திரத்தை சமூக பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பெரிய பாத்திரத்தை வகிச்சிருக்கு.
இந்த தென்கிழக்கு பல்கலைக்கழகம் சரி, அல்லது இங்கே உருவாகி இருக்கிற இந்த உலக கட்டமைப்பும் சரி, இங்கே ஏற்பட்டிருக்கிற கல்வி விழிப்புணர்ச்சியும் சரி. ஒரு காலத்தில் சொல்லுவீங்க யாழ்ப்பாணம், அது அந்த காலத்தில் வெள்ளைக்காரர் பள்ளிக்கூடத்தை கட்டினபடியாக கூட கல்வியில் முன்னேறன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒரு பகுதி மக்களுக்கு அங்கே கல்வி மறக்கப்பட்ட ஒரு சமூக நீதி மறக்கப்பட்ட ஒரு பகுதி அங்கே இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நான் பார்த்தோன்னா அந்த விஷயம் இன்னைக்கு தென்கிழக்கில் கல்வி கலை இலக்கியம் இதுகளில் ஒரு சிறப்பான நிலவரம் இங்கே இருக்குது. சாரி, கல்வி கலை இலக்கியம் அதுகளில் சிறப்பான ஒரு நிலவரம் இருக்குது, ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்குது, ஒரு வளர்ச்சி இருக்குது, ஆட்கள்கிட்ட ஒரு ஒரு ஈடுபாடு ஆர்வம் இருக்குது. இப்போ அந்த வகையில் வந்து அந்த தேசியத்துக்கு அண்டைக்கு வந்து அந்த தேசியத்துக்கு அதுக்கு மர்க்கம் அஷ்ரப் அவர்கள் கூட கன பேர் பங்களிச்சிருக்கணும், கன தோழர்கள், நாங்கள் பேர் சொல்லாத கன தோழர்கள் பங்களிச்சிருக்கணும். அவை அந்த தேசியத்துக்குள்ளால அது வந்ததுண்டு, அந்த தேசியத்தின் நல்ல பக்கம்தான் அது. அதை குறைச்சி மதிப்பிட இயலாது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சமூகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சியில ஒரு பாத்திரம் அதுக்கு இருக்குது. அந்த வகையில வந்து தோழர் சேகு இஸ்ஸதீன் பங்களிப்பு சரியான முக்கியமானது. பட் எனக்கு அதுல அது மாத்திரம் இல்லை, வேற வேற இதுகள் என்னன்னு சொன்னா ஒரு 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 ஆளுமைகள் கலை இலக்கியம் சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ பல ஆளுமைகள் அதுக்குள்ள இருந்திருக்கினும் அதுகளில் முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த வெற்றிடம் கூட ஒரு பெரிய ஏக்கமா எனக்கு இருக்கு. அது தமிழ் சமூகத்துக்குள்ளேயும் இருக்குது, முஸ்லீம் மக்களுக்குள்ளேயும் இருக்குது, சிங்கள மக்கள். அது இயற்கையின் நியதி என்றாலும் அந்த ஏக்கமா இருக்கு. திரு மன்சூர் மௌலானா மாகாண சபையில் இருந்தவர், அவர் ஒரு நல்லியல்போட பழகக்கூடிய ஆள். அலவி மௌலானா அவர்களோட நான் சில கூட்டங்களில் சில டிவி இன்டர்வியூஸில் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். இந்த ஊரை சேர்ந்த தாஜுன் அவர்கள் தான் அந்த இன்டர்வியூஸை அவர் எடுத்திருக்கிறார். அதையெல்லாம் ஒரு பெருமிதமாக தான் நினைக்கிறேன். அதை விட அந்த முஸ்லீம் மக்கள்கிட்ட அந்த கலை இலக்கிய பங்களிப்பு அது எப்படி வருதுன்றதை நான் கனகாலமாக யோசிக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, மல்லிகையை எடுத்துங்கொண்டு, மல்லிகை ஒரு பெரிய நீண்ட சரித்திரம் உள்ள சஞ்சிகை, உங்களுக்கு பலருக்கு அது தெரியும். அந்த மல்லிகையில வர அநேகமான கவிதைகள், சிறுகதை, கிக்கிராவை சகானா அல்லது மேமன் கவி அல்லது திக்குவல கமால், இப்படித்தான் அது வரும். இங்கே கூட நாங்கள் பாட்டம் என்று சொல்லி சொன்னா நிறைய நான் இங்கே எப்படி இவர் தோழர் சேகு இஸ்ஸதீன் இருந்தாரோ, நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு கவிதை, பேராசிரியர் நூமான் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர், அவர் கல்முனி என்று நினைக்கிறேன். அவர் 1980களோட முற்பகுதியில் நூல் நிலையம் யாழ் நூல் நிலையம் எரிக்கப்பட்ட நேரம் அவர் ஒரு கவிதை எழுதினவர். நேற்று என் கனவில் புத்த பகவான் சுடப்பட்டு இறந்தார். சீகலோக சூத்திரத்தையும் தமபதத்தையும் சேர்த்து வாசல்ல போட்டு எரிச்சினும் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி அவர் கவிதை எழுதினார். ஆனா நான் சொல்ல கஷ்டமாவும் வெக்கமாவும் இருக்கு. அதே பேராசிரியர் நூமான் யாழ்ப்பாணத்திலிருந்து பலாத்காரமா மக்கள் வெளியேற்றப்படைக்க அவரும் வெளியேற்றப்பட்டார். இதுதான் நான் இருக்கிறேன். அது மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு எழிலார்ந்த நல்ல உறவு எங்களுக்குள்ள இருந்தது. அந்த உறவு இந்த சமூகங்களுக்குள்ள மீள்கட்டி எழுப்பப்பட வேணும். அந்த உறவை கட்டி எழுப்புறதுல எங்களது மாகாண சபை காலத்துல இந்த தோழர் சேகு இஸ்ஸதீன் மாதிரியான ஆக்களுடைய அந்த சூழல் எங்களுக்கு ஏற்புடையதாக, அது எங்களுக்கும் ஏற்புடையதாக இருந்தது. இந்த பகுதியில் இருந்து எனக்கு தெரியும், இப்போ நாங்கள் புருஷில் இருக்க வாசிக்கிறது சோலைக்கிளி என்ற ஒரு கவிஞர் எழுதினேன், சூரியனை சப்பிய மாடுகள் என்று ஒரு கவிதை. சூரியனை அந்த கவிதையை பற்றி எங்களோட ஒரு தோழர் பல தடவை திரும்ப அதெல்லாம் கட் பண்ணி வெட்டி தான் கொண்டாந்து தருவாங்க வெளிக்கடையில். அந்த பக்கம் அந்த கவிதை மாத்திரம் இருக்கும், அதை திரும்ப திரும்ப நாங்கள் வாசிப்போம். சரி, அதை விட நாங்கள் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு பிரஜையே அற்று போன நாடா மக்களா நாங்கள் இருக்கிறோம். குழந்தைகளை கொல்லலாம், பொம்பளைகளை கொல்லலாம், ஒரு சமூகத்தை முழுசா அழிக்கலாம் என்ற ஒரு அயோக்கியத்தனம் இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. தோழர் சேகு இஸ்ஸதீன் பலஸ்தீனர்களுக்கு இருக்கிறது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தேசிய சமூகங்களுக்கும் அவர் சொன்னார், இனக்குழு அல்ல. அது சரி, தேசிய இனங்களுக்கு அந்த உரிமைகள் வேணும், அவர்கள் சமத்துவமாக இந்த நாட்டில் வாழ வேணும். ஆனா என்னண்டா இதுகளெல்லாம் ஒரு காலத்தில் எங்களோட ஒரு பிரஜையா இருந்தது. பலஸ்தீனர்களை பற்றியோ அல்லது இவர்கள் தென்னாப்பிரிக்கர்களை பற்றி கதைக்கிறதோ அல்லது உலகத்தில் விடுதலைக்காக போராடின லத்தீன் அமெரிக்க மக்களை பற்றி கதைக்கிற விஷயங்களோ இருந்தது. இன்னைக்கு அந்த உணர்வுகள் எல்லாம் இறந்து போய் கொண்டிருக்கிற ஒரு அழிஞ்சு போற ஒரு நிலவரம் இருக்கு. அதுகள் புத்துயிர் பெற வேணும், அந்த அற உணர்வுகள் புத்துயிர் பெற வேணும். இன்றைக்கு அதுக்குரிய ஒரு நீங்கள் வேற கருத்துக்கள் இருக்கலாம், எனக்கு இருக்கு, அதுக்குரிய ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கு. அவர் ஒரு கட்டத்தை பார்த்துட்டு தான் அவர் மறைஞ்சிருக்கிறார் என்று நினைக்கிறேன். எங்களுடைய சேகு இஸ்ஸதீன் அவர்கள் ஒரு இன்றைக்கு இன ரீதியா மத ரீதியா இன மத சமூக நீதி மறுக்கிற எந்த கதையும் கதைக்க கூடாது என்று ஹருணி அமரசூரியாவும் அனுரகுமாரவும் சொல்லி இருக்கணும். இந்த காலம் இந்த கனவுகள் இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகணும் என்று தோழர் சேகு இஸ்ஸதீனுக்கும் ஒரு விருப்பம் இருந்திருக்குது, ஒரு கனவு இருந்தது. ஆனா அந்த கனவு நாங்கள் தமிழ் முஸ்லீம் சமூகத்துக்குள்ள நாங்கள் அதை செய்யலை என்ற ஒரு ஆதங்கம் இருக்கு. நாங்கள் எங்களுடைய பக்கத்தில், தமிழ் பக்கத்தில் சொல்றதுன்னு சொன்னா, நாங்கள் பெண் விடுதலை, சமூக விடுதலை, சமூக நீதி, வர்க்க விடுதலை எல்லாம் கதைச்சு கெட்டு குட்டிச்சுவர கண்டறிந்து போன ஆட்கள். ஆனா அட்லீஸ்ட் நாடளாவின அளவில் இன்றைக்கு வரலாறு முன்னோக்கி நகர்ந்திருக்குது. அந்த முன்னோக்கிய நகர்வு வந்து இந்த தோழர்களுடைய கனவுகளை மெய்ப்பிக்கும் என்ற அளவில் நாங்கள் எங்களுக்குள்ள உள்ள உறவுகளை புதுப்பிக்க வேணும். நாங்கள் ஒரு நிலப்பிரபுத்துவ கால வாழ்க்கைக்குள்ள நாங்கள் இருக்க இயலாது. ஒவ்வொரு சமூகத்தின்டையும் தனித்துவங்களை அங்கீகரிக்க வேணும். இந்த மற்ற மற்ற விஷயம், பால் சமத்துவம், சமூக நீதி போன்ற விடயங்கள் இந்த சமூகத்தில் இருக்க வேணும். அதுதான் தோழர் சேகு இஸ்ஸதீன் மாதிரியான தோழர்களுக்கு நாங்கள் செய்கிற உண்மையான அஞ்சலியா இருக்கும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.